அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி, நாங்கள் உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை, தமிழக மக்களின் வரி பணத்தை தான் கேட்கிறோம் என மத்திய அரசு குறித்து ஆணவமாக பேசியதற்கு தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்பட பல பாஜக ஆதரவாளர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், உதயநிதி தன்னுடைய அமைச்சர் பதவிக்கு ஏற்றாற்போல் அளந்து பேசவில்லை என்றால் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லது கிடையாது என எச்சரித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட அமைச்சர் உதயநிதி, மீண்டும் சொல்கிறேன், மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாம் கேட்கவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் செலுத்திய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாடு அரசு கோரிய பேரிடர் நிவாரண நிதியை தான் கேட்கிறோம் என பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு மக்களின் வரிப்பணத்திலிருந்து கோபாலபுரத்தின் இளவரசரும் மாப்பிள்ளையும் ஒரே ஆண்டில் ரூபாய் 30,000 கோடி முறைகேடாக சம்பாதித்தார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார். தமிழக மக்களின் வரிப்பணம் அந்த 30,000 கோடி எங்கே என்றுதான் நாங்களும் கேட்கிறோம் என தக்க பதிலடி கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து 30,000 கோடி எங்கடா என்ற ஹேஷ்டேகை எதிர்த்தரப்புகள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். குறிப்பாக முதல்வரின் மகன் உதயநிதியும் மருமகன் சபரீசனும் ஒரு வருடத்தில் மட்டும் ரூபாய் 30,000 கோடி சம்பாதித்துள்ளதாக அமைச்சர் PTR உண்மையை சொன்னதால் தான் அவருடைய நிதி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதாக எதிர்த்தரப்புகள் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.